1000 ரூபா, 1000 ரூபா பிச்சை காசு.
சார், 1000 ரூபாய் 1000 ரூபாய், 1000 ரூபாய்க்கு ஒரு சின்ன மூக்குத்தி கூட எடுத்து போட முடியும். இன்னைக்கு விற்கிற நகை விலை என்ன விலை விற்கிது? இன்னைக்கு ரேட்டு என்ன ரேட்டு நகை விலை?
உக்காரு பாரு. ஆத்தாவுக்கு என்ன ஆசைன்னா 10 பவுன்ல 1000 ரூபாய்க்கு நகை கொடுத்தா தான் 1000 ரூபாய் மதிப்பேன்.
சார், அப்படி கிடையாது. நியாயப்படி எப்படி நகை எடுத்து போடுவாங்க?
நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
பொண்ணு குழந்தை வச்சுக்கிறவங்களா எப்படி?
உங்க பேர் என்ன?
என் பேர் மாலதி.
இரு, இரு. ஆ?
மாலதி.
மாலதி. மாலதி அம்மாவுக்கு 1000 ரூபாய் வருதா?
வருது.
ஒரு நிமிஷம், வருதா? மாசத்துக்கு 1000 ரூபா, வருஷத்துக்கு எவ்வளோ?
வருது. ஒரு சிப்ப அரிசி எடுத்து போடு.
வருஷத்துக்கு எவ்வளோ?
மாசத்துக்கு சிப்ப அரிசி தான்.
வருஷத்துக்கு எவ்வளோ? 12,000. நீங்க என்ன வேலைக்கு போறீங்க?
நான் எல்லா வேலையும் செய்வேன்.
என்ன வேலைக்கு போறீங்க?
மொத்த வேலையும் செய்வேன்.
மாசம் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க?
ஒரு நாள் 300 ரூபாய்.
ஒரு நாளைக்கு 300 ரூபா அவங்க சம்பாதிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 300 ரூபா. 30 நாளைக்கு எவ்வளோ? 9,000 ரூபா. 9,000 ரூபா நீங்க சம்பாதிக்கிறீங்க இல்லையா? ஆமா தானே? ஏன்னா 1000 ரூபாயில வந்து ஸ்லாப் இருக்கு, இவ்வளவுதான் வருமானம் இருக்கணும்னு. நீங்க தான் சொல்றீங்க 9,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், நாளைக்கு நிப்பாட்டினா என்னைய கேட்க கூடாது. இப்ப அவங்க சொல்றாங்க நான் 9,000 ரூபாய் இவங்களே 9,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னா அப்ப அவங்க வீட்டுக்காரர் எவ்வளவு சம்பாதிப்பாரு?
எங்க வீட்டுக்காரர் கிடையாது. குடிக்கிறான்.
சரி, வேற.
வேற எதுவும் இல்லை. லாரி ஓட்டி போறான்.
அவனுடைய எண்ண ஓட்டமும் இவங்களோட எண்ண ஓட்டமும் ஒன்னா இருக்கு. 1000 ரூபாய நிப்பாட்டுன்னு சொல்லி அதை பிச்சை காசுன்னு சொல்றது பாஜக. இவங்க என்ன சொல்றாங்க, உன் 1000 ரூபாய வச்சு நான் என்ன பண்ணிட முடியும்னு கேக்குறாங்க. மாசம் 9,000 சம்பாதிக்கிறீங்க, இங்க எவ்வளவு பேர் 9,000 ரூபாய் சம்பாதிக்கிறோம்? சத்தமா. அந்த 1000 ரூபாய் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கா? கைய தூக்கி சொல்லுங்க, அந்த 1000 ரூபாய் பயனுள்ளதா இருக்கா? இந்த பாருமா, இவ்வளவு பேருக்கு பயனுள்ளதா இருக்கா, உனக்கு தான் பயனுள்ளதா இல்ல. ரேஷன் கார்டு இருக்கா? ரேஷன் கார்டு இருக்கா? அரிசி வாங்குறீங்களா? அரிசிக்கு காசு வாங்குறாங்களா? இல்ல இல்ல, அரிசி காசு இல்ல, 1000 ரூபாய் காசு எல்லாமே உங்க வீடு தேடி வருது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க? அவங்க என்ன சொல்றாங்க? 1000 ரூபாய்.
ரீசெண்டாக திமுக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பேசிகிட்டு இருக்க, பேசிகிட்டு இருக்க ஒரு பாட்டி குறுக்கால வந்துட்டு 1000 ரூபா பணம் வச்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குண்டூசி கூட வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கு அந்த நபர் சொல்லியிருந்தாங்க, 1000 ரூபா பிச்சை காசு அப்படிங்கிற மாதிரி அங்கே மேடையில் பேசிகிட்டு இருந்த நபர் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் 1000 ரூபா யார் யாருக்கு பயன் இருக்குதுன்னு சொல்லி அந்த மீட்டிங்கில் கேட்குறாங்க. நிறைய பேர் பயன் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் 1000 ரூபா காசு வந்து பார்த்திங்கன்னா அவர் சொல்லும்போது பிச்சை காசு அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆக்சுவலி அது வந்து பிச்சை காசு இல்லை, அது எல்லாமே நம்ம வீட்டு காசு. நம்ம வீட்டு காசு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு பிச்சை காசாக தெரியுது. ஏன்னா அவங்களுக்கு வந்து 1000 ரூபாங்கிறது ஒன்றுமே இல்லாதது. ஸோ ஒன்றுமே இல்லாததான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தகுதி பெற்றவர்களுக்கு மட்டும் அந்த 1000 ரூபா பணத்தை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி வரைக்கும் தகுதி பெற்றவர்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு அந்த அமௌண்ட் வந்து கரெக்டாக வருது வரல அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாது. அதில் எப்படி தகுதி பெற்றாங்க அப்படின்னு கூட வந்து நமக்கு சரியாக தெரியாது. அதில் அவர் கேட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டெய்லி எவ்வளோமா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு அந்த அம்மா வந்துட்டு 300 ரூபா சம்பாதிக்கிறாங்க, மாதத்துக்கு எவ்வளோமா 9000 ரூபா வருது. அப்போ உங்களுக்கு இந்த பணம் வரல அப்படின்னா நீங்கள் வந்து எங்கள்கிட்ட வந்து நிற்கக்கூடாது, கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இது வந்து மிரட்டுற தோணியில் தான் இருந்தது. ஏன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா அம்மா 1000 ரூபா பணம் வச்சு ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னா உங்களுக்கு வந்து என்னம்மா பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா ஓகே. பட்டு உங்களுக்கு வந்து பணத்தை நிறுத்திட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி மிரட்டுற தோணியில் வந்து பார்த்திங்கன்னா பேசியிருந்தார். ஸோ இதுக்கு வந்து சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஒரு ட்விஸ்ட்டு மாதிரி வச்சு பேசியிருந்தார். ஸோ பார்க்குறக்கே சூப்பராக இருந்தது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 1000 ரூபா பணம் அப்படிங்கிறது சொல்லப்போனால் பெரிய விஷயந்தான். நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 1000 ரூபா பணம் தான் சாப்பாடே போடுதுன்னு சொல்ல முடியும் என்னால். அந்த 1000 ரூபா பணம் கூட இல்லாமல் நிறையா பேர் வந்து ரோட்டில் வந்து நின்றுட்டு சாப்பாடு இல்லாமல் கையேந்தி நிற்கிறத நம்ம நிறையா பார்க்குறோம். உங்களுக்கு 1000 ரூபா பணம் வந்து பிச்சை காசாக இருக்க தான் செய்யும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்க அங்கே நிற்கிறாங்க, நம்ம இங்கே நிற்கிறோம். ஸோ வந்து அப்படித்தான் இருக்கும். ஸோ பார்ப்போம், எல்லாமே ஒரு நாள் மாறத்தான் செய்யும். மாற்றம் ஒன்றே மாறாது அப்படிம்பாங்க. இது எதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, மேடை பேச்சு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, நாகரிக பேச்சு அப்படின்னு ஒன்று இருக்குது. பட்டு அநாகரிக பேச்சு வந்து மேடை பேச்சில் வந்து கொண்டு வரலாமான்னு கேட்டால் கொண்டு வரக்கூடாது. அநாகரிக பேச்சு அதிகமாக கொண்டு வராங்க. ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வீடியோவை எடுத்து உங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள் அதிகமாக நடந்துகிட்ருக்கு. இந்த மாதிரி நிகழ்வுகளை வந்து யாருமே கேள்வி கேட்காதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து தொடர்ந்து வந்து பேசிகிட்டே வந்துட்டுருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணால் நல்லாயிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அது தேவையில்லாமல் கான்ட்ரவர்சியாக போயிட்டு அதை ஒரு கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக கொண்டு போயிட்டுருக்கோம். இதை வச்சே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அரசியலாக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், அமௌண்ட்டை ஏற்றணும் அப்படி இப்படின்னா கால்குலேஷன் போட்டாங்கன்னா அங்கே பார்த்தா வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் இல்லை, பற்றாக்குறை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சிக்கல்கள் வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளேயே உண்டாகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதையெல்லாம் தள்ளி வச்சுட்டு மக்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக பண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ண வந்தேன், சொல்லிட்டேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thank you all.